ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம என்ன வீடியோ பார்க்க போறோம்னா, இன்றைக்கி வந்து திருப்பதியில் வந்து எந்த நிலவரத்தில் வந்து சாமி தரிசனம் வந்து போயிட்டுருக்கு, அது மட்டும் இல்லாமல் பக்தர்கள்லாம் வந்து இந்த க்ரௌடு வந்து எப்படி இருக்குது, ஃபேமிலியாக போகலாமா வேணாமா அப்படின்னு சொல்லிட்டு சில பேர் கேட்டிருந்தீங்க. இந்த வே- இந்த ஏப்ரல் மாதம் டேட் பார்த்திங்க அப்படின்னா இன்றைக்கி பதினஞ்சாம் தேதி. இன்றைக்கோட நிலவரத்தை பற்றி பார்த்தலாம், ஓகேங்களா. இன்றைக்கி காலை நிலவரம் பார்த்திங்க அப்படின்னா ஃப்ரீ தர்சன் டிக்கெட்ஸ் வந்து கீழ் திருப்பதியில் வந்து மூணு இடத்துல வந்து தர்சன் டிக்கெட்ஸ் வந்து கொடுத்துட்ருக்காங்க, எல்லாருக்குமே தெரியும் தான், ஓகேங்களா. தர்சன் டிக்கெட்ஸ் வாங்க முடியாதவர்கள் வந்து டேரெக்டாக நான் போய் க்யூவில் கலந்துக்க போகிறேன் அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கெல்லாம் பார்த்திங்க அப்படின்னா டைமிங் வந்து குறைஞ்சது வந்து பன்னெண்டு மணி நேரத்துலேருந்து பதினெட்டு மணி நேரம் வரையும் ஆகுது, ஓகேங்களா. சில பேர் வந்து டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸு அந்த மாதிரிலாம் வந்து டிடிடி அஃபிஷியல் வெப்சைட்லேயே பார்த்தீங்கன்னா பதினெட்டு மணி நேரம் போட்டிருக்காங்க, ஓகேங்களா. பதினெட்டுலேருந்து இருபது மணி நேரம் வரையும் போட்டிருக்காங்க. நீங்கள் வந்து தர்சன் டிக்கெட்ஸ் ஏதாவது வச்சுருந்தீங்க அப்படின்னா, இல்லை அப்படின்னா ஆன்லைன் தர்சன் டிக்கெட்ஸ் நான் ஆல்ரெடி புக் பண்ணி வச்சுருக்கேன், அதை வச்சு எடுத்துகிட்டு போனால் அது வந்து எவ்வளோ நேரம் ஆகும், ஸ்பெஷல் என்ட்ரிக்கு சரி, விர்ச்சுவல் சேவா, அதுக்கப்புறம் வந்து three hundred rupees darshan tickets, ஓகேங்களா. இது எல்லாமே தனித்தனியாக வச்சுருக்கீங்களா. இதுக்கு இதுக்கான டைமிங் வந்து எவ்வளோ நேரம் ஆகும்னா மேக்ஸிமம் வந்து ஒரு எயிட் ஹவர்ஸ், ஓகேங்களா. மினிமம் வந்து ஒரு ஃபைவ் ஹவர்ஸ்க்குள்ளேயே தரிசனம் பார்த்துடலாம். எயிட் ஹவர்ஸ்லேருந்து ஒரு ஃபைவ் ஹவர்ஸ்க்குள்ளேயே தரிசனம் பார்த்து முடிச்சிடலாம், ஓகேங்களா. எந்த ஒரு தரிசனம் டிக்கெட்ஸ்லாம் நம்ம கலந்துக்கிறோம் அப்படின்னா கண்டிப்பாக வந்து க்ரௌடு க்ரௌடு வந்து எக்கச்சக்கமாக இருக்குது. ஏன்னா இந்த வீக்கெண்ட்ஸில் போகிறீங்க அப்படின்னாலும் ஃபேமிலியாக போகாதீங்க, க்ரௌடு வந்து அதிகமாக இருக்குது, ஓகேங்களா. அப்படியே போனாலும் வந்து கீழ் திருப்பதியில் தர்சன் டிக்கெட்ஸ் வந்து கொடுக்குறாங்க. கீழ் திருப்பதி தர்சன் டிக்கெட்ஸ் வாங்கிட்டு நீங்கள் மேலே போங்க. கீழ் திருப்பதி தர்சன் டிக்கெட்ஸ் வாங்கினாலுமே எவ்வளோ நேரம் ஆகும் அப்படின்னு சொல்லிட்டு கே சில பேர் வந்து கேட்டிருந்தீங்க. அவங்களுக்கான பார்த்தீங்கன்னா இன்றைக்கி காலையில் நீங்கள் தர்சன் டிக்கெட்ஸ் வாங்குறீங்க அப்படின்னா அது வந்து அடுத்த நாள் வரையும், ஓகேங்களா. இந்த ஃபுல் டே வந்து நீங்கள் குடோனில் வெயிட் பண்ணுற மாதிரி ஆகிடும். இன்றைக்கி காலைல வாங்கினா இன்றைக்கி ஃபுல் டே வெயிட் பண்ணுற மாதிரி ஆகிடும். அடுத்த நாள் டைம் தான் உங்களுக்கு போட்டு தருவாங்க, ஓகேங்களா. அது வரையும் வந்து நீங்கள் ஒரு கிட்டத்தட்ட வந்து பன்னெண்டு மணி நேரம் வந்து வெயிட் பண்ணணும், ஓகேங்களா. க்ரௌடு வந்து அதிகமாக இருக்குது, அதனால் சொல்ல வந்தோம், ஓகேங்களா. ரெண்டாவது வந்து பார்த்திங்கன்னா பக்தர்கள் எண்ணிக்கை வந்து எவ்வளோன்னா பார்த்தீங்கன்னா மொத்தம் எழுபத்தி ஒம்பதாயிரம் பேர், ஓகேங்களா. ஒரு நாளைக்கு எழுபத்தொம்பதாயிரம் பேர் தரிசனம் செய்கிறாங்க. இதில் வந்து நம்மளுக்கு ரூம்ஸ் வந்து அவைலபிலிட்டி இருக்குமா அப்படின்னு கேட்டிங்கன்னா கண்டிப்பாக வந்து ரூம்ஸ்லாம் வந்து அவைலபிலிட்டிலாம் இருக்கும். ஏன்னா வந்து ரூம் வந்து அடுத்தடுத்த ரூம்ஸ் வந்து காலியாகிட்டே வரதுனால ரூம்ஸ்லாம் புக் பண்ணுறது கண்டிப்பாக இருக்கும். லாக்கர் ரூம்ஸ்லாம் அவைலபிலிட்டி இருக்கும். ரூம் கிடைக்கலனாலும் லாக்கர் ரூம்ஸில் வந்து லாக்கரில் லாக்கரில் பொருளை வச்சுட்டு அங்கேயே கூட ஸ்டே பண்ணால் ஸ்டே பண்ணலாம், ஓகேங்களா. அதுவும் இல்லை அப்படின்னாலும் கீழ் திருப்பதிலேயே வந்து நீங்கள் டிக்கெட் வாங்குறதுலேயே அங்கேயே புக் பண்ணிவிட்டு அங்கேயே எல்லாத்தையும் எல்லோரும் ட்ரெஸ் சேஞ்ச் பண்ணிவிட்டு அங்கேயே ஸ்டே பண்ணிவிட்டு மேலே அப்புறம் கூட சாமி பார்க்கறதுக்கு மேலே போகலாம், ஓகேங்களா. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் உங்களுக்கு ஏதாவது டவுட் அப்படின்னாலும் கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள், ஓகேங்களா. ஒரு டூ மந்த் த்ரீ மந்த்துக்கு முன்னாடி போகிறதுக்கு பிளா எப்படியே பிளான் பண்ணுறோம் அப்படின்னா நீங்கள் ஆன்லைன் தர்சன் டிக்கெட்ஸ் புக் பண்ணி வச்சுங்க. ஏன்னா வந்து தர்சன் டிக்கெட்ஸ் வந்து இப்போ வந்து பிஃபோராக வந்து இந்த கரண்ட் கரண்ட் மந்த்துக்கான தர்சன் டிக்கெட்ஸ் போகலாம். டூ ம ஒன் மந்த்து அகெயினில் தான் வந்து க இப்போ கரண்ட் சுச்சுவேஷனில் போயிட்டுருக்கு, ஓகேங்களா. புக் பண்ணுறவங்க இப்போயே புக் பண்ணுங்க. ஏன்னா ஒரு டூ மந்த் ஆஃப்டர் போக போகிறீங்க அப்படின்றவங்களுக்கு இப்போயே புக் பண்ணிக்கோங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் உங்களுக்கு ஏதாவது டவுட் அப்படின்னா கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள், நான் கண்டிப்பாக ரிப்ளை பண்ணுவேன். Okay friends, bye.